உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil அன்பர்களுக்கு டிவைன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். 2026 புத்தாண்டு வாழ்த்துக்கள்ங்க. எல்லாருக்கும் இந்த புத்தாண்டு சூப்பராக இருக்க போது. இதில் யார் யாரெல்லாம் ஜாக்பாட் ராசி, யார் யாரெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும், யார் யாருக்கெல்லாம் பணம் நிறைய வரப்போகுது, யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் திருமண வாழ்க்கை அமைய போகுது, யார் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இருக்குது, இந்த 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 எந்தெந்த ராசிக்கு என்னென்ன நல்லது நடக்க போகுதுன்றதை நம்ம ஃபஸ்ட்டு மேஷம்லேருந்து மீனம் வரைக்கும் ஃபுல்லாக எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். இயற்கையாகவே ஒரு குரு ஸ்தானத்தில் இருக்கவங்க, அதாவது நல்லது மட்டுமே அட்வைஸாக பண்ணுறவங்க வந்து இந்த மீன ராசி, சரிங்களா? யாராவது அப்படிலாம் இல்லையேன்னுலாம் நினச்சிடாதீங்க. உங்கள் லக்னம் நட்சத்திரம் பொறுத்து மாறும். பட் ஜென்ரலாகவே அது ஒரு குரு வீடு, மோட்ச வீடு, கடைசி வீடு மோட்ச வீடு, சரிங்களா? ஸோ அவங்க வந்து ஜென்ரலாகவே நல்லா இருப்பாங்க, நல்லவங்களாக இருப்பாங்க, நல்லதையே எடுத்து அட்வைஸ் பண்ணுவாங்க. அந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்க போகுதுன்றதை பார்க்கலாம். சார் 2025 உருட்டி எடுத்துச்சு சார். ஏன்னா சனி பகவான் உங்கள் வீட்டில் தான் இருக்கார், புரியுது, நல்லா கேட்குது. பட் இருந்தாலும் நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த வருஷம் போன வருஷம் நிறைய படிப்பினை கற்றுக்கிட்டோம். அதை வச்சு இந்த வருஷம் வந்து நம்ம எப்படி நம்மளை மேனேஜ் பண்ணணுன்றதை பார்க்கலாம். இன்னொன்று, குரு பயிற்சி நடக்கிறதுனால நிறைய நல்லதும் நடக்குது. அந்த நல்லது எப்படி ஒன்றும் பெருசாக்க முடியும் அப்படின்றதையும் பார்க்கலாம், சரியா? ஃபஸ்ட்டு நம்ம சனி பயிற்சி உச்சத்தில் இருக்கிறதுனால நம்ம வந்து ஃபஸ்ட்டு எல்லாத்துலேயுமே ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆக்சுவலாக ஜூலை 27க்குலாம் அப்புறம் சனி பகவான் இன்னும் வக்ரம் அடைவார், இன்னும் டஃப் டைம் வரும், சரியா? அதனால் ரெடி ஆகிக்கோங்க. அதுக்கு என்னென்ன பரிகாரங்கள் பண்ணணும் என்னென்னன்றதை நான் வரிசையாக சொல்லிட்டு வரேன், அதை நீங்கள் பின்பற்றலாம். நம்ம கஷ்டப்பட்டாலும் தனஸ்தானம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது, குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். ஸோ குடும்பத்தில் சந்தோஷம் இருந்தாலும் நம்மளுக்கு ஓரளவுக்கு ரிலீஃபாக இருக்கும். ஸோ அது நடக்கும். செலவு மட்டும் கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுங்கள். ஏன்னா சேமிக்கிறது ரொம்ப டஃப்பாக இருக்கும் இந்த டைமில். செலவை பார்த்து செலவு பண்ணிங்கன்னா நம்ம தப்பிச்சுக்கலாம். மூணாம் வீடு முயற்சி ஸ்தானமும் நல்லா இருக்குது. பட் எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்க, அப்ளிகேஷன் போடுறவங்க, அப்ராடுக்கு ட்ரை பண்ணுறவங்கன்னா 1க்கு 2 தடவை அந்த அப்ளிகேஷனில் எல்லாமே கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணிங்கன்னா அதுலேயும் தப்பிச்சுக்கலாம். நாலாம் வீடு சூப்பராக இருக்குங்க. குரு பார்த்துட்டு இருக்கு, குரு அதில் தான் இருக்கார். அதனால் யாரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். நிறைய பேர் தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. meenam rasi தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. வீடு, வாகனம், புதுசாக ஏதோ வண்டி வாங்க போகிறேன், ஸ்டாக் மார்க்கெட்டில் வாங்க போகிறேன்னா தாராளமாக பண்ணுங்கள். ஆனால் ஒரு தடவை ஜோதிடரை பாருங்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் பொறுத்து எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்லதுன்றதை நம்ம பார்த்து சொல்லலாம், சரிங்களா? இது ஒன்று.
ஐந்தாம் வீடு நல்லா இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷம், அதான் முன்னாடியே சொன்னதான், குடும்பத்தில் சந்தோஷம் வரும். அது எப்படின்னா குடும்பத்தோடு நீங்கள் வந்து பிள்ளை குட்டிங்களோட குடும்பத்தோட சொந்தக்காரோட கோவில் குளம் போயிட்டு வர மாதிரி இருக்கும். அதான் எப்படின்னா மோஸ்ட்லி பெண் தெய்வ கோவில் குளம் போயிட்டு வர மாதிரி இருக்கும். குளம், ஆறு, கடல் இது பக்கத்தில் இருக்க கோவில்கள் போயிட்டு வர மாதிரி இருக்கும். ஃபால்ஸ் இந்த மாதிரி போயிட்டு வர மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து முக்கியமாக உங்கள் குலதெய்வம் கோயில் போயிட்டு வரணும். அடுத்து உங்கள் ஊர் தெய்வம், உங்கள் காவல் தெய்வமாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் ஊரில் இருக்க பெரிய சிவன் கோவிலாக இருந்தாலும் சரி, எந்த கோவில் உங்கள் ஊர் கோவிலோ அந்த கோவில் போயிட்டு வரணும். அதுக்கப்புறம் இஷ்ட தெய்வம் எங்கே இருக்கோ, இப்போ திருவண்ணாமலை, திருப்பதி, உங்கள் இஷ்ட தெய்வம் எதுவும் அங்கேயும் போயிட்டு வரலாம். சரி, ஆறாம் வீடு ஹெல்த்தை பத்திரமா பார்த்துக்கோங்க. ஏன்னா கேது பகவான் இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு மைண்டு குழப்பி எடுத்துகிட்டு மைண்டை, சரியா? ஒன்று அது. இன்னொன்று ஒரு ஓவராலாகவே ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. எதிரிகள் தொல்லை இது கொஞ்சம் ஜாகிரதையாக தான். அன்வான்ட் பாலிடிக்ஸ்லாம் நடக்கும். நீங்கள் வந்து நம்மளுடைய சக்தி என்னென்னா பொறுமை. அந்த லைட்டாக ஒரு ஸ்டெப்பு பின்னாடி போயிட்டு யார் என்ன பண்ணுறான்னு பாருங்கள். நீங்களாக போய் ஏன் இதை பண்ணுற, எதுக்கு இதை பண்ணுறேன்னா கேட்காதீங்க. யார் என்னன்றதை பார்த்துட்டு அவங்கள அவாய்ட் பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருந்தாலே நம்ம ஜெயிச்சிடலாம். ஏழாம் வீடு நீங்கள் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே சின்ன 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 பிரச்சனைகள் வரும். ஏன்னா சனி பகவான் பார்த்துட்ருக்காரு. அதுக்கு சில தீர்வுகள் சொல்கிறேன், அப்படியே ஃபுல் வீடியோ பாருங்கள், நான் பரிகாரங்கள் உங்களுக்கு சொல்கிறேன். எட்டாம் வீடு நல்லா இருக்குங்க. ஏற்கனவே மேரேஜ் ஆனவங்களுக்குள்ள கொஞ்சம் க்ளோஸ்னஸ் வரும். சின்ன சின்ன இடர்பாடுகள் வந்தாலும் அந்த க்ளோஸ்னஸும் வரும். அப்போ நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. புதுசாக கல்யாணம் ஆகிறவங்க இல்லை பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம எப்பயுமே சொல்கிறது புதன், வியாழன், வெள்ளி இந்த 3 நாளில் போய் பாருங்கள். ஆஃபீஸ் முடிச்சுட்டு பர்மிஷன் போட்டாவது போய் பாருங்கள். சாட்டர்டே சண்டே பார்க்காதீங்க. இந்த 3 நாளில் பாருங்கள், வெற்றி அடையும். கல்யாணம் பண்ணுறதா இருந்தாலும் இந்த புதன், வியாழன், வெள்ளி இந்த 3 நாளில் கல்யாணம் பண்ணுறது ரொம்ப நல்லது. சரிங்களா? கடன் உங்களுக்கு இந்த கல்யாணத்துக்கெல்லாம் கடன் உங்களுக்கு தரத்துக்கும் ஆள் வருவாங்க, உங்ககிட்ட தான் கடன் கேட்பாங்க. எதுவாக இருந்தாலும் ஒரு டாக்குமெண்ட் வச்சுக்கோங்க. டாக்குமெண்ட் வச்சுக்கிட்டிங்கன்னா தப்பிச்சிட்டிங்க. ஃப்ரெண்டு கொடுக்குறதா இருந்தால் கூட ஜிபேல அனுப்புங்க. அது ஒரு டாக்குமெண்ட்டாக இருக்கும், அது பரிகாரமாகவும் இருக்கும், உங்களுக்கு லீகலாகவும் ஹெல்ப் பண்ணும். சரி, ஒன்பதாம் வீடு சூப்பராக இருக்குது. குருமார்களை பாருங்கள். இப்போ நம்மளை வந்து இப்போ ஒருத்தரை காப்பாற்ற முடியும்னா மெயின் குருமார்கள்ங்க. உங்களுக்கு வந்து குருமார்கள், அதாவது குருமார்கள் யாருன்னா உங்களுக்கு நல்லது சொல்கிற எல்லாரும் குருமார்கள். அப்பா, சித்தப்பா, பெரியப்பா, ஆஃபீஸில் ஒரு சீனியர் அண்ணா, அக்கா, யார் உங்களுக்கு நல்லது சொன்னால் அவங்க குருமார்கள். அவங்கள பாருங்கள். சார் எனக்கு யாருமே இல்லை சார், நான் யார்கிட்டையும் பேசுதே இல்லை சார். ஏன்னா சனி பேச்சு நடக்கும்போது அப்படி தான் இருப்பாங்க. எனக்கு யாரும் வேணான்ட்டு போய் உக்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி நல்லா இருந்தால் பக்கத்தில் ஜீவசமாதி எங்கே இருக்குன்னு போய் பார்த்துட்டு போய் உக்காந்துருங்க. ஜீவசமாதிகள் தான் பயங்கர குரு எனர்ஜி. அங்கே போய் உக்காந்துட்டு ஒரு 21 நிமிஷம் உக்காந்து கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டு எழுந்துவாங்க. தியானம் பண்ண முடியலனா கூட கண்ணை மட்டும் உக்காந்துட்டு எழுந்துடுவாங்க. அவர் உங்களை காப்பாற்றுவார். இதுதான் பெரிய பரிகாரம். சரிங்களா? அந்த குரு எனர்ஜியை பிடிங்க. உங்களுடைய 10ஆம் வீடு வந்து குரு பார்க்கறதுனால நல்லாவும் இருக்குது. உங்களுக்கு வந்து சில பிரச்சனைகள் வரும், ஆனால் தப்பிச்சுப்பீங்க. அதான் விதி பிரச்சனை வரும், மதி குருவோட எனர்ஜி அப்ளை பண்ணால் ஜெயிச்சிடலாம். அந்த குரு எனர்ஜி என்னது? ஜீவசமாதி. போயிட்டு வாங்க, இந்த ஜீவசமாதிக்கு போயிட்டு வாங்க. நம்ம ஜாதகம் பார்க்கும்போது நிறைய பேருக்கு எந்த ஜீவசமாதி போனால் நல்லது, எது குபேரன் கோவில்லாம் சொல்லுவோம். அதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போயிட்டு வர போயிட்டு வர இன்னும் நல்லா வளரலாம். சரிங்களா? ஏன்னா ஒரு ஒரு ராசி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி ஜீவசமாதிகள் இருக்குது. அதை போகும்போது உங்களுக்கு இன்னும் சூப்பராக வேலை செய்யும். ஓகே, உங்களுக்கு வந்து ஸோ 10 தொழில் ஸ்தானம் நல்லாயிருக்கு. ஜஸ்ட் குருவை ஆசீர்வாதம் இருந்தாலே நீங்கள் நல்லபடியாக மேலே வரலாம். 11ஆம் வீடு நல்லாயிருக்கும். உங்களுக்கு ப்ராஃபிட்லாம் நிறைய வர மாதிரி இருக்குது. வந்ததுன்னா அதை எடுத்துகிட்டு சுப செலவில் போடுங்க. ஏன்னா 12ஆம் வீடு குரு பார்க்குறாரு, ஆனால் கூட ராகு இருக்கார். ஸோ என்னென்னா செலவு வரும், பெருசாகவும் செலவு வரும், செலவு வரும், பெருசாகவும் செலவு வரும். அப்போ வந்து என்ன நடக்கும்னா சுப செலவாகவும் மாறும். ஏன்னா சனியும் பார்க்குறாரு, ராகுவும் பார்க்குறாரு, குருவும் பார்க்குறாரு. அப்போ வந்து செலவு தருவார் சனி, ராகு அதை பெருசாக்குவார், குரு பகவான் அதை சுப செலவாக மாற்றிடுவார். அதாவது கல்யாணத்துக்கு கடன் வாங்குவீங்க, 10 லட்ச ரூபாய்க்கு பட்ஜெட் போடுவீங்க, அது 15 லட்சமாக வந்து இழுத்து நிற்கும். ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் எது செலவு பண்ணுறீங்களோ அதை கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிடலாம். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னா மீனாட்சி அம்மன், சொக்கநாதர், இது டிஃபால்ட்டு மீனராசிக்கு. இன்னொன்று சிவபெருமானம் தான் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி போய் வியாழன் ஹோரையில் காலையில் 6 மணியோ இல்லை சாயந்தரம் 7:30 8 மணியோ வியாழன் ஹோரையில் போயிட்டு நீங்கள் வழிபட்டு வந்தாலும் சூப்பர். பெருமாளாக இருந்தால் லக்ஷ்மி நரசிம்மர் வியாழக்கிழமை போயிட்டு ஒரு 2 நெய் தீபம் அவருக்கு போட்டு வந்துட்டிங்கனாவே சூப்பராக அமையும். ஸோ இந்த 2026 நீங்கள் உஷாராக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து வாழ்க்கை நல்லபடியாக அமையலாம், நல்லபடியாக வளரலாம். இந்த 2026 உங்களுக்கு நல்ல வருடமாக அமையும். மேலும் நம்ம வந்து இப்போ உங்கள் ராசிக்கு வந்து என்னென்ன நல்லது, என்னென்ன ஜாக்பாட், என்னென்ன நல்லது, எது எதில் உஷாராக இருக்கணும், இது என்னென்ன தெய்வ வழிபாடு பண்ணணும், என்னென்ன பரிகாரங்கள், இது எல்லாமே நம்ம பார்த்தோம். இப்போ ஜென்ரலாக ஒரு ஓவராலாக இந்த 2026 பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டாக பிரிக்கலாம். ஜூன் 2க்கு முன்னாடி, ஜூன் 2க்கு அப்புறம். ஏன்னா ஜூன் 2 வந்து குரு பயிற்சி நடக்குது, சரிங்களா? இப்போ வக்ரமாக நம்ம மிதுனத்தில் இருக்கிறவர் வந்து முழுசாக மிதுனத்தில் இருப்பார். மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வருவார். ஜூன் 2 வந்து கடகத்துக்கு வருவார். ஓகேவா? ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து உங்களுக்கு நம்ம ராசி பலன் சொன்னது. ஒன்று குரு மாறுறார், இன்னொன்று வந்து ஜூலை 27 அந்த மாதிரி டைமில் வந்து சனி பகவான் வக்கரம் அடைவார். அதாவது மீனத்திலேயே வக்கரம் அடைவார், சரிங்களா? அப்போ இன்னும் கொஞ்சம் பலன்கள்லாம் மாறும். ஸோ அதையும் சேர்த்து தான் உங்களுக்கு பலன் சொல்லியிருக்கிறது. அடுத்து மேஜராக பார்த்தீங்கன்னா ராகு கேது. ராகு கேது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நவம்பர் 25 2026 ஆல்மோஸ்ட் அந்த வருஷம் முடிகிற நேரத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் மாறுறாரு. அவர் எங்கன்னா நம்ம கும்பத்தில் இருக்க ராகு வந்து கீழே இதுக்கு மாறுவார், மகரத்துக்கு மாறுவார். சரிங்களா? இப்போ கேது வந்து சிம்மத்துலேருந்து கடகத்துக்கு போவார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி திருப்பியும் பலன்கள் மாறும். ஸோ நம்ம ஓவராலாக இந்த பயிற்சிகள்லாம் வச்சு தான் நம்ம வந்து இப்போ பலன்கள்லாம் சொல்லியிருக்கோம். இன்னும் மாத பலன்கள் வர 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 இன்னும் டீட்டெயில்டாக சொல்லுவோம். ஸோ ஒரு ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த 2026 பிறக்கிறதே ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் தான் பிறக்குது. ஸோ ரொம்ப அதுவும் அது வந்து பிரதோஷம் நாள். ஸோ ரோஹிணி பெருமாளுக்கு, பிரதோஷம் சிவனுக்கு. ஸோ எல்லா கடவுள்களுடைய ஆசீர்வாதத்தோடு தான் நந்தி தேவர் கூட சேர்ந்து இந்த ரிஷபராசியில் நம்ம பிறக்கிறோம். ஸோ சுக்கிரன் ராசி எல்லாருக்குமே இந்த 2026ன்றது ரொம்ப நல்லா அமையும். ஜஸ்ட்டு நமக்கு வந்து என்ன பிரச்சனைகள் வரும், என்ன நல்லது வரும், ரெண்டுத்தையுமே நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ ரெண்டுமே நம்மளுக்கு தெரியும், என்ன நடக்குது என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். இதுக்கு என்ன செய்யணுன்றதை நம்ம சொல்லிட்டோம். ஸோ இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னாவே வாழ்க்கையில் நிறைய வெற்றி பெறலாம். இது மேலும் உங்களுக்கு ஒன்றும் நிறைய தகவல் தெரியணும், உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தெரியணும்னாலும் என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இண்டிவிஜுவல் கன்சல்டிங் தரேன். சார் எனக்கு இந்த பயிற்சிகள் பத்தலை, எனக்கு ஒன்றும் செல்வம் சேர்கிறதுக்கோ கல்யாணம் நடக்கிறதுக்கோ ப்ரமோஷனுக்கோ இன்னும் எனக்கு பயிற்சிகள் வேணும்னாலும் நம்ம நிறைய பயிற்சிகள் நடக்கிறோம். தன ஆகர்ஷண பயிற்சிகள், நவதானிய பயிற்சிகள்னு நிறைய நடத்திட்டு இருக்கோம். இப்போ இந்த சேனலுக்கு நான் thank you சொல்லணும், Spiritual Talks Tamil க்கு. ஏன்னா இது மூலியமாக நம்ம இப்போ சீக்கிரம் கூடிய விரைவில் மலேசியா மற்றும் இன்னும் பல நாடுகளில் பயிற்சிகள் நடக்கிறோம். ஸோ உலகம்லேருந்து நிறைய கண்ட்ரிலேருந்து இது பார்க்குறீங்க. ஸோ நிறைய கண்ட்ரியில் நம்ம ட்ரைனிங் ப்ரோக்ராம் நடக்க போது நம்ம சேனல்லே அதை பற்றி சொல்லுவோம். ஸோ எல்லாருக்குமே இந்த 2026 ஒரு சூப்பர் நியூ இயராக அமைய டிவைன் தினேஷின் வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.